வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் தமிழ்நாடு அரசுக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன் சமூக நீதி சமத்துவம் என்று பேசுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளுநர் அவர்களை தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருவதனால் அவர் ஆதிதிராவிட மக்களிடமிருந்து விடுதலைச் சிறுத்தைகளை அந்நியப்படுத்த வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இதை பேசுவதாக நான் கருதுகிறேன் அவருடைய முயற்சி பலிக்காது வடமாநிலத்தவர்கள் தான் இனி வெறும் காலங்களில் தமிழகத்திற்கு முதலமைச்சரே தீர்மானிப்பார்கள் அவர் வந்து பொருத்தமில்லாத ஒரு அரசியலை பேசிக்கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில் இப்போது பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன வந்தது பெரியாரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது ஒன்றும் புரியவில்லை பாஜக ஆதரவாளர்களின் வாக்குகளை பெறுவதற்காக ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காக அவர் இந்த உத்தியை கையாளுகிறாரா என்ற ஐயமும் எழுகிறது தந்தை பெரியார் சனாதன எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார் அவருடைய காலத்திலேயே சமகாலத்திலேயே அவரை வீழ்த்துவதற்கு பார்ப்பன பனியா உயர்சாதி அமைப்புகள் மிக கடுமையாக அவரை விமர்சித்தார்கள் வீழ்த்த முயற்சித்தார்கள் முடியவில்லை அவர்கள் தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள் அதே வேலையை இவர் செய்கிறார் என்றால் இவர் பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளரா என்ற கேள்வி எழுகிறது அவர் செய்யும் அரசியல் அதிர்ச்சி அளிக்கிறது யாருக்கு துணை போகிறார் தமிழ் தேசம் என்கிற பெயரால் தமிழர்களுக்கு எதிரான அரசியலை ஏன் செய்கிறார் என்கிற கேள்வி எழுகிறது தொடர்ந்து சீமான் அவர்களுக்கு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கார் குறிப்பாக இப்பொழுது பெரியார்த்தாக்கி பேசுகிறதும் அப்படின்னா இது எங்கே வலியுறுத்தி ஒரு ஒரு கவன ஈர்ப்புக்காகவே அவர் கையாளுகிறார் என்றுதான் என்ன தோன்றுகிறதே தவிர அவர் கருத்தியல் அடிப்படையிலே எந்த விவாதத்தையும் வலுவாக வைக்கவில்லை தனிநபர் தாக்குதல்கள் தனிநபர் தனி கட்சி கட்சி மீதான கடுமையான விமர்சனங்கள் என்று அவருடைய அரசியல் ஒரு இனவாதத்தை நோக்கி பாசிச கூறுகளை கொண்டதாக பரிணாமம் பெற்று வருகிறது அது அவருடைய எதிர்காலத்திற்கும் நல்லதல்ல என்பதை ஏற்கனவே நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன் மீண்டும் அதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்